அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான். நம்ம இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடந்த ஐந்தாண்டு காலமாக குதிரைகள் எடுப்பதற்காக வட இந்தியா சென்று வந்துட்ருக்கோம். அடிக்கடி நம்ம வந்து விமானங்களில் வந்து பயணம் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். ஒரு விஷயம் வந்து சீக்கிரமாக வந்து நம்ம போக வேண்டிய இடத்த வந்து ரீச் ஆயிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் இருப்பதனால் வான்வெளியில் போகும்போது நமக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் நம்ம போய் சென்றடைஞ்சிடலாம். ரெண்டு பகல் ஒரு நைட்டு கடக்கக்கூடிய தூரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்தில் கடந்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பெருசாக ட்ரெயினுக்கும் ஃப்ளைட்டுக்கும் வரக்கூடிய தொகையானது இருக்கிறதுலே கம்மியான தொகையில் தான் நம்ம புக் பண்ணி வர்றது. ஏர் ஃபேர் வந்து பார்த்து என்றைக்கு வந்து கம்மியாக இருக்கோ அன்றைக்கி தேதியில் முன்கூட்டியே பதிவு பண்ணி தான் நம்ம வந்துட்ருக்கோம். இந்த முறையும் வந்து நம்ம வந்து இண்டிகோ தான் ஃப்ளைட்டில் தான் நம்ம இந்த முறையும் சென்றிருந்தோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பெங்களூர்லேருந்து நம்ம விமானம் ஏறக்கூடிய ஓடுதளத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கும் கொடுக்கணும், விமானத்தில் சென்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கணுங்கிறதுக்காகவும் இந்த நம்ம விமான பயணத்தில் இந்த முறை வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து பதிவு போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஓடுதளத்தில் விமானம் ஏறுறதுக்காக வேகமாக ஓடிட்டுருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நம்ம இங்கே பெங்களூரில் வந்து வீடியோ எடுக்கலாம். நம்ம இறங்கக்கூடிய பகுதி வந்து டிஃபென்ஸ் பகுதிங்கிறனால அங்கே நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ எடுப்பது வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பார்டர் பக்கத்தில் இருக்குது நம்ம போய் இறங்கக்கூடிய இடம். ஆகையால் வந்து இங்கே ஏறும்போது மட்டுமே நம்மளால் எடுக்க முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஃப்ளைட் வந்து ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உயரத்துக்கு வந்து இந்த முறை வந்து நம்ம பயணம் பண்ணோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து வானிலையே வந்து பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. இதோட ரெண்டாவது முறை வந்து இதே பகுதிக்கு வந்து விமானத்தில் செல்கிறோம். பல முறை வந்து அகமதாபாத்து, இது மாதிரி ராஜஸ்தான், நம்ம எல்லா பகுதிக்குமே வந்து விமானங்களில் பயணிச்சிருக்கோம். நமக்கு ஒன்றும் புதிய அனுபவம் இல்லை. அது வந்து ஏற்கனவே நம்ம பயணித்தனால நம்ம வங்கியில் இருந்தபோதும் இது மாதிரி பல பகுதிகளுக்கு விமானங்களில் வந்து பயணிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த முறை நம்ம பயணித்ததில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு. அதை உங்கள்கிட்ட பகிர்றதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம போட்டிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா பெங்களூருடைய சிட்டி விமான நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த உலகம் எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும், இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம எவ்வளோ சின்ன ஒரு இந்த உலகத்தில் எவ்வளோ சிறிய உயிரினம் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த வியூ நமக்கு கிடைக்கிறது. கழுகு பார்வைன்னு சொல்கிறாங்க. கழுகெல்லாம் பார்க்கும்போது இப்படி தான் நம்மளுடைய பூமி தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா மேகங்களுக்கு நடுவில் நம்ம வந்து போகிறோம். மேகங்களோட இணையுது. இப்போ மேகங்களை கிட்ட நம்ம நெருங்கிட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேகங்களுக்கு நடுவில் போகும்போது மட்டும் உள்ளே உட்காந்துருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஜர்க்காகும். அதாவது நம்ம எப்படி வேகத்தடையில் போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு சில இடங்களில் வந்து லைட்டாக தூக்கி தூக்கி போடும். இது மாதிரி வே மேகங்களுக்கு நடுவில் நம்ம போகும்போது அவைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, மேகத்தை தாண்டி வந்து ஃப்ளைட்டை வந்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இப்போ மேகம் நமக்கு அடியில் போயிடுச்சு. நம்ம வெட்ட வெளியில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த முறை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இறங்குறதுக்கு வந்து சிக்னல் கிடைக்கல அப்படின்ட்டாங்க. சிக்னல் கிடைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிடங்கள் வந்து விமானம் வான்வழியிலே வந்து வட்டமிட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த பத்து நிமிடமும் வந்து நமக்கு திக் திக் நிமிடங்களாகவே இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.